ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீக பகுதியில் நேர்மறையான வாழ்க்கை முறைக்கு 10 படிகள் என்ற தலைப்பை பற்றி பகுதி 1இல் பார்க்கலாம். முழுமையான மனக்கட்டுப்பாடு மற்றும் சக்தி நிறைந்த நிலையில் கடினமான சூழ்நிலைகள் மேலும் கடினமான மனிதர்களிடையே இருந்தாலும் கூட உங்களுடைய மனதில் உறுதித்தன்மை மேலும் நம்பிக்கையில் குறைவு ஏற்படும்படியாக ஒரு எண்ணம் கூட உருவாகாது. நமது எண்ணங்களின் அடித்தளம் அதுவே நமது ஆளுமைத்தன்மை. அதில் நாம் கவனம் கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியம். நமது உண்மையான குணங்கள் அமைதி, மகிழ்ச்சி, அன்பு, சுகம், தூய்மை, சக்தி மற்றும் ஞானம் ஆகும். முதலிலேயே இந்த 7 அடிப்படை குணங்களும் ஆத்மாவில் நிறைந்துள்ளன. நாம் பல பிறவிகள் எடுத்து ஆத்ம சக்தியை இழந்து டிஸ்சார்ஜ் ஆகுவதால் இந்த 7 குணங்கள் குறைந்து நமது நேர்மறை ஆளுமைத்தன்மை தரத்திலும் அளவிலும் குறைந்து வருகிறது. மாறாக கோபம், அகங்காரம், பேராசை, காமம், பயம், பற்று, பொறாமை, பாதுகாப்பின்மை, தாழ்வு மனப்பான்மை, பழிவாங்கும் எண்ணம், வெறுப்பு போன்ற பலவீனங்கள் நிறைந்தவர்களாக ஆகிவிட்டோம். இதன் காரணமாக ஆத்ம பலம் இன்னும் அதிகமாக குறைகிறது மற்றும் எதிர்மறையான சூழ்நிலைகளின் மேகங்கள் தொடர்ந்தும் மிக சுலபமாகவும் நம்மை பாதிக்கின்றன. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமது நிலையான நேர்மறையை அனுபவம் செய்வதற்கான சில முறைகளை பார்ப்போம். ஒரு நேர்மறையான வாழ்க்கை முறைக்கு தினசரி 10 படிகளை மேற்கொள்வோம். 1. ஒவ்வொரு காலையிலும் வெற்றி மற்றும் உறுதித்தன்மையின் உறுதிமொழியை உருவாக்கி நாள் முழுவதும் அதன் நினைவையும் அனுபவத்தையும் மனதில் நிலைநிறுத்தவும். 2. நாள் முழுவதும் செய்த தவறுகளின் சரிபார்ப்பு பட்டியலை இரவில் உருவாக்கி மறுநாள் அவை மீண்டும் நிகழாமல் தடுக்கவும். பலவீனங்கள் ஆத்மாவின் உள்ளே உள்ள கழிவுகள் போன்றவைகள் ஆகும். இவை ஆத்மாவின் வலிமையை குறைக்கின்றன. 3. தினமும் காலையில் ஒரு குணத்தை தேர்ந்தெடுத்து அதை நாள் முழுவதும் நடைமுறையில் கொண்டு வாருங்கள். முழு நாளிலும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த குணத்தை பரப்பிக்கொண்டே இருங்கள். மேலும் ஒவ்வொருவருக்கும் சூட்சும நிறைவின் உணர்வை ஏற்படுத்துங்கள். 4. ஒவ்வொருவரிடமும் குறைந்தது ஒரு குணம், ஒரு சிறப்புத்தன்மை அல்லது ஒரு திறமையை பாருங்கள். எவரிடமும் நீங்கள் காணும் பலவீனம் அல்லது பலவீனங்களிலிருந்து உங்கள் மனதையும் கண்களையும் திருப்புங்கள். ஓம் சாந்தி.